இரு பாரு, உன்னை பாரு. ஏய், வேலைக்கு வராமல் என்னடா படுத்து கிடக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாங்கடா வாங்க வாங்க. இந்தா கிளம்பிட்டேன், சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஃபோனெல்லாம் நோண்டலை. நேற்று பையன் மேக்ஸ் பார்க்கணும்னு ஃபோனை கேட்டான், கையில் கொடுத்தேன். அவன் யூடியூப்பில் போய் ஏதோ மேக்ஸ் சம்மந்தமாக பார்க்கணும்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று வந்துதான். அதை அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பான் போல தெரியுது. என்னை அவள் என்னை சத்தம் போட்டான். சரி, அதுதான் அந்த வீடியோவை எடுத்து அந்த அம்மாவுக்கு ஒரு கமாண்டை போட்டேன். ஏம்மா இந்த மாதிரிலாம் வீடியோ போடாதம்மா, குழந்தையெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னே. வேற ஒன்றும் இல்லை, நீ கமாண்ட் போட்டோன்னே அவங்க வீடியோ போடாமல் விட்டுருவாங்களா? அந்த வீடியோவே முப்பது செகண்டு தான் வருது, நீ நாற்பது செகண்ட் படுத்து கிடந்து கமாண்ட் போடுற. அப்போ அந்த வீடியோ ரீப்ளே ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ மேலும் மேலும் அது வந்து என்ன ஆகும், ப்ரொமோஷன் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதாவது சோசியல் மீடியாவை பொறுத்தளவுக்கு நீ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உன்னுடைய இமெயில் ஐடி, உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருப்ப. அந்த வீடியோ போடக்கூடியவங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போதே இது சிறுவர்களுக்கானதா பெரியவங்களுக்கானதா அப்படிங்கிறதையும் கேட்கும் சோசியல் மீடியா. கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இது சிறுவர்களுக்கானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அப்லோட் பண்ணுவாங்க. அப்போது உன்னுடைய ஏஜை கணக்கு பண்ணி தான் உன்னுடைய மொபைலில் அந்த வீடியோவை காமிக்கும், கேட்டியா? அப்போ வந்து அவங்க மேலேயும் குற்றம் இல்லை, சோசியல் மீடியா மேலேயும் குற்றம் இல்லை. அப்புறம் வந்து நீ வந்து எந்த வீடியோவை அதிகமாக பார்க்குறியோ அதைத்தான் உனக்கு கண்டென்ட் வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நீ பார்த்துருக்குற, சரியா? அப்போ வந்து நம்ம தான் உணர்ந்துக்கணும் தப்பு யார் மேலேன்னு. அந்த மாதிரி வீடியோ வந்துச்சு அப்படின்னா இப்படி படுத்து கிடந்து நீங்கள் கருத்து சொல்கிறேங்கிற பேரில் அவ்வளவு நேரம் கிடந்து மெசேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கருத்து சொல்லணும்னு தள்ளி விட்டுட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ அடுத்த ப்ரொமோஷன் ஆகாது. அங்கே என்ன நடக்குன்னு பார்க்க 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 தான் அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். புரியுதா? இதாவது நீயாவது பரவாயில்ல, கமெண்ட் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. ஒரு சிலவன் என்ன பண்ணுறான், ஆபாசமாக வீடியோ போட்டிருக்காங்க, ஆபாசமாக போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி அதை எடுத்து இவனுக்கு பின்னாடி வச்சு அவன் ஒரு கண்டென்ட் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறான். அவங்க முப்பது செகண்ட் போட்ட வீடியோவை இவன் எடுத்து ஐம்பது செகண்டுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி இவன் போட்டுக்கிட்டு இருக்கான். வரும்போது வா நான் கிளம்புறேன், சரியா, எனக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ அவசரமா எங்கே போறேன்? அந்த கவர்ச்சி குயில் இன்னும் பத்து நிமிஷத்துல லைவ் வரா, அதை பார்க்கணும்.